அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம tnpsc group 4ல் கேட்ட வித்தியாசமான கணக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இந்த கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கேள்வியுமே நம்ம வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய கேள்விகள். ஸோ எல்லாருமே நல்ல ஒரு டேலண்டான பர்சன்ஸ் தான். ஆனால் நம்ம எக்ஸாம் காலில் எப்படி யோசிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வெளியிலேருந்து நம்ம கொஷினை பார்க்குறப்ப பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே ஈஸியாக தான் தெரியும். எக்ஸாம் காலில் உட்கார்ந்து நம்ம அந்த கொஷினை பார்க்குறப்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஸோ இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு யார் மைண்ட் அப்ளை பண்ணி மைண்ட் ரிலாக்ஸாக தெளிவான மனநிலையோட கொஷினை பார்க்குறாங்களோ அவங்க தான் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ப்ரெஷராக டைம் பத்தாமல் ஸோ ஓவராக சும்மா மேலே ரீட் பண்ணிட்டு இந்த கொஷின் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக மகளிர் பெண்களுக்கான இலவச coaching, free coaching, free physical எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம் எஸ்ஐ எக்ஸாமுக்காக. ஸோ group-IV நான் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல, ஸோ என்னால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு உள்ள ஒரு வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாம் தான். ஸோ நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திங்க. கொஷினை பாருங்கள். A equal to 1, B equal to 2, C equal to 3, S equal to 26. Then the LCM of HCF is not equal to A 1, B 2, C 3, Z equal to 26 அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் HCF இன் மீசிமா எதற்கு சமம் இல்லை? அப்போ இதை ஒரு கொஷின் HCF LCMனு பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு வந்து சொல்யூஷனே கிடையாது. நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம என்ன நினைப்போம், 1லேருந்து 26 வரைக்கும் நம்ம HCF கண்டுபிடிக்கிறதா, 1லேருந்து 26 வரைக்கும் LCM கண்டுபிடிக்கிறதா? அப்போ 1லேருந்து 26 வரைக்கும் HCFன்னு பார்த்தா 1 தானே வரும், எப்படி அதுக்கு LCM எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்படி தான் நம்மளால் யோசிக்க முடியும். ஆனால் கொஷினில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மாற்றங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த LCM அப்படிங்கிறது எப்படி டைப் ஆகிருக்கு, HCF அப்படிங்கிறது எப்படி டைப் ஆகிருக்குன்னு பார்த்துக்கணும். So H comma C comma F is not equal to, அதாவது H comma C comma F இதோட மீசிமா எதற்கு சமம் இல்லை? அப்போ ஹச்சுங்கிறது என்னது, ஏக்கு 1 அப்படின்னா பிக்கு 2 அப்படின்னா ஹச் ஈக்குவல் டு D 4, E 5, F 6, G 7, H 8. So H 8, C 3, F 4, 5, 6. So இப்படி நம்ம பார்த்துருந்தோம். இந்த கமா பாருங்க, HCF ஆகிய மூன்று மதிப்புகளின் மீசிமா எதற்கு சமம் இல்லை? அப்போ இந்த 8 3 6 போட்டோம் அப்படின்னா 2 3 2, சாரி 4 2 8, 3 3 2 6, 3 போட்டோம்னா 4, 1 3 3 1 3 3 4 3 12, 12 2 24. LCM அப்படிங்கிறது HCFக்கு 24. அதாவது H அப்படிங்கிறது ஒரு லெட்ரு, C அப்படிங்கிறது ஒரு லெட்ரு, F அப்படிங்கிறது ஒரு லெட்ரு. அப்போ அந்த 24 எதற்கு சமம் இல்லை? ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது, லெட்டரில் பார்த்தோம் 24. ஸோ இ அப்படிங்கிறது எத்தனை, 4 5. ஸோ எஸ் அப்படிங்கிறது எத்தனை லெட்டர் பார்த்தோம் அப்படின்னா EJOTY 5, 10, 15, 20. So 19. அப்போ டோட்டலாக கூட் பண்ணோமா 24. ஏ 1, சி 3, அடுத்தது ஹச் 8 ப்ளஸ் 8 கூட்டினோம் அப்படின்னா 11, 12. ஏ 1, சி 3, ஹச் 8 போட்டோம் அப்படின்னா 24. அப்போ எது is not equal to அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி தான். ரொம்ப எளிமையான கேள்வி. ஆனால் நம்ம எக்ஸாம் ஹாலில் எப்படி யோசிச்சிருக்கோம்? ஸோ எத்தனை பேர் இந்த கேள்வி தப்பு பண்ணீங்கன்னு தெரியல, எத்தனை பேர் சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வேலைக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். இதே போன்ற கேள்விகள் நிறைய கேள்விகள் எஸ்ஐ எக்ஸாமில் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஏதோ ஒரு வழி இல்லாமல் எந்த ஒரு கணக்கும் நமக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக பெண்களுக்கான இலவச கோச்சிங், ஃப்ரீ கோச்சிங், தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எங்கே வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு free coaching, free test, free physical எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். மெட்டீரியல் வந்து ஃப்ரீயாக பண்ணிவிடுவோம். விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிவிடுங்க. தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்து நண்பர்களே. நன்றி, வணக்கம்.